Hi friends, welcome to Sino stories. இன்னைக்கான சம்பவம் விருதாச்சலத்திலிருந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரான கண்மணி அப்படின்றவங்க தான் அனுப்பி வச்சிருக்காங்க. இது அவங்களோட வாழ்க்கையில நடந்த சம்பவம் தாங்க. நல்லாவே வீட்டுல படுத்து தூங்கிட்டு இருந்தவங்க திடீர்னு நடு ராத்திரி ஒரு மணிக்கு பயங்கரமா ஜில்லுன்னு காத்தடிக்குதுன்னு கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அந்த நேரத்துல இவங்க சுடுகாட்டு பாதையில நடு ரோட்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க சம்மணம் போட்டு. எப்படிடா நம்ம இங்க வந்தோம் அப்படின்னு அவங்க யோசனை பண்ணி பாக்குறதுக்குள்ள இவங்களுக்கு பின்னாடி ஒரு பேய் துரத்த ஆரம்பிச்சிருக்கு. இப்ப நாமளே ஒரு நைட்ல நல்லாவே ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது எங்கேயாவது நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியான ஃபீலா இருக்கும்போது நம்ம பின்னாடி பேய் இருந்தா எப்படி இருக்கும், அதே ஃபீலோட இந்த வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. இந்த கண்மணிக்கு என்ன நடந்துச்சு, அந்த பேய் என்னதான் அவங்கள பண்ணுச்சு, எதனால இவங்க அங்க போய் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க அப்படின்ற எல்லா விவரத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் வாங்க. இதே போல தொடர்ந்து த்ரில்லிங்கான ஹாரரான ஸ்டோரிஸ் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த சம்பவம் விருதாச்சலத்துல ஒரு சின்ன அழகான கிராமத்துல இந்த கண்மணி அப்படின்றவங்க அவங்க குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க குடும்பத்துல யார் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க அம்மா, அப்பா, அப்புறம் இந்த கண்மணி அப்படின்றவங்களுக்கு ஒரு தம்பியும் இருந்திருக்காரு. இந்த கண்மணி அப்படின்றவங்க காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டாங்கங்க. இப்போ அவங்க ஒர்க்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க காலேஜ் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது இவங்களுக்கு நடந்த சம்பவம் தாங்க இந்த நிகழ்வு. என்னதான் நடந்துச்சுன்னா, அந்த கண்மணி அப்படின்றவங்க நார்மலா ரெண்டு வருஷம் ஒரே காலேஜ்ல தான் படிச்சுட்டு இருக்காங்க, ஹாஸ்டல்ல தான் படிச்சுட்டு இருக்காங்க. அதே போல இவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. ஒரு ரூம்ல பாத்தீங்கன்னா ரெண்டு கட்டில் இருக்குங்க. ஒன் பை ஒன், கீழே ஒரு அடுக்கு, மேல ஒரு அடுக்கு, இந்த பக்கம் கீழே ஒரு அடுக்கு, மேல ஒரு அடுக்கு, நாலு பேர் ஒரே ரூம்ல ஸ்டே பண்ணி படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதே போல இந்த கண்மணி அப்படின்றவங்க ஒரு டைம் காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் காலேஜ் முடிஞ்சிச்சுங்க. தேர்ட் இயர் காலேஜ் படிக்கிறதுக்காக இவங்க அந்த லீவ் கொடுப்பாங்க பாத்தீங்களா, செகண்ட் இயர் முடிஞ்சுட்டு தேர்ட் இயருக்கு கொஞ்சம் கேப் லீவ் இருக்குல்ல, அந்த லீவ்ல இவங்களோட வீட்டுல வந்து இருந்திருக்காங்க. அந்த டைம்ல இவங்க பக்கத்து வீட்டுல, ஒரு பக்கத்து வீடுனா ஒரு நாலு வீடு தள்ளி ஒரு பையன் வந்து ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்காரு. இந்த ஆக்சிடென்ட்ல இறந்து போன பையனும் இவங்களுக்கு பக்கத்து வீடு நல்லா தெரிஞ்ச பையன் அப்படின்றதுனால இப்படி இறந்துட்டானே அப்படின்னு சின்னதா ஒரு ஃபீலிங்கோட இருந்திருக்காங்க. காலேஜ்ல ஓப்பன் ஆன பிறகு மறுபடியும் இவங்களோட ஃப்ரெண்ட்ஸை போய் மீட் பண்றாங்க இந்த கண்மணி அப்படின்றவங்க. இவங்க நாலு பேத்துக்கும் ஒரே ரூம் தான் கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து இவங்களுக்கு இப்ப தேர்ட் இயர் படிக்கிற வரைக்குமே காலேஜும் சரிங்க, இந்த ஹாஸ்டலும் சரி ஒரே ரூமாவே இருந்திருக்கு. இவங்க நாலு பேரும் ரொம்ப திக்கான ஃப்ரெண்ட்ஸ், எதுவா இருந்தாலும் உடனுக்குடனே டிஸ்கஸ் பண்ணிக்குவாங்க. அதே போல இந்த பையன் இறந்துட்ட விஷயத்தையும் கண்மணி வந்துட்டு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இதெல்லாம் பெருசுப்படுத்தாம அப்படியே அந்த கண்மணியை வந்து சமாதானம் பண்ணிட்டு அவங்க நாலு பேருமே படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்த நாள் சனி ஞாயிறு லீவு அப்படின்றதுனால இந்த நாலு பேர்த்துல ரெண்டு பேர் வந்துட்டு அவங்களோட ஊருக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க.
மீதி இந்த கண்மணி அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு, இவங்க ரெண்டு பேர் தான் இருந்திருக்காங்க. இந்த கண்மணி அப்படின்றவங்க இந்த சைடு ரைட் சைடுல உள்ள பெட்ல மேல படுத்திருக்காங்க. அதே போல இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்காங்களே, அவங்களும் லெஃப்ட் சைட்ல உள்ள பெட்ல மேல படுத்துட்டு இருந்திருக்காங்க. நல்லா ரெண்டு பேரும் படிச்சு முடிச்சுட்டு நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல இந்த கண்மணி அப்படின்றவங்களுக்கு ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தா, இந்த கீழ் பெட் இருக்கு பாத்தீங்களா, அந்த பெட்ல யாரோ ஒரு நபர் அப்படியே அந்த கட்டில வந்து படுக்கும்போது அந்த கட்டில் கொஞ்சம் கொஞ்சம் ஷேக் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி கீழ் பெட்ல யாரோ படுத்த மாதிரியான அந்த ஷேக்கிங் இருந்திருக்கு. என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்மணி அப்படின்றவங்க பெருசுபடுத்தலைங்க. ஏன்னா இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த பெட்ல இருந்து இங்க வந்து மாறி படுத்திருப்பாங்க அப்படின்னு நினைச்சு அதையும் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அப்படியே அந்த கட்டில் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடிட்டே இருந்திருக்குங்க, ஷேக் ஆயிட்டே இருந்திருக்கு. என்னடா இவ பண்றா அப்படின்னு இந்த கண்மணி அப்படின்றவங்க, ஏ கட்டில ஆட்டாதடி, எதுக்கடி இப்படி ஆட்டிட்டே இருக்க, என்னடி ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டிருக்காங்க. அப்போ இங்க கீழே படுத்துட்டு இருந்ததா நினைச்சிட்டு இருந்தாங்களே, அந்த ஃப்ரெண்ட் வந்துட்டு அந்த பக்கம் பெட்ல இருந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. என்னடா அங்க இருந்து சத்தம் கேக்குது, அப்ப இங்க யாரா இருக்கும் அப்படின்னு கண்மணிக்கு ஒரே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா மெதுவா கண்ணை முழிச்சிட்டு கீழே பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல யாருமே கிடையாது. இந்த கண்மணிக்கு பெரிய ஷாக் ஆயிடுச்சு. நல்லாவே நமக்கு தெரிஞ்சிச்சே, இந்த கட்டில வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் ஷேக் ஆயிட்டே இருந்துச்சு, நல்லாவே நமக்கு உணர்வு ஆச்சே அப்படின்னு இவங்களுக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு. அதன் பிறகு அப்படியே அந்த விஷயத்தை விட்டுட்டு மறுபடியும் திரும்பி படுக்கலாம் அப்படின்னு படுக்கிறாங்க. அந்த டைம்ல அப்படியே இந்த திரும்பி படுக்கிறாங்க அப்படின்னா எதிர்த்த பெட்டை பார்த்தபடி அப்படி படுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த கண்மணி இன்னுமே ஷாக் ஆகுற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. என்ன நடந்துச்சுன்னா, ஒரு உருவம், கருப்பான ஒரு உருவம். அந்த உருவம் அது வந்துட்டு உருவம்னே சொல்ல முடியாது, நிழல் மாதிரி இருக்கு, காத்துல கரைஞ்ச புகை மாதிரியும் இருக்கு. அப்படியே இந்த கண்மணியோட பெட்டுக்கும் இன்னொரு ஃப்ரெண்ட் இருந்தாங்க இல்லையா, அவங்களோட பெட்டுக்கும் இடையில கொஞ்சம் கேப் இருக்குங்க. அந்த கேப்ல அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்து போற மாதிரியான ஒரு உருவத்தை பார்த்திருக்காங்க இந்த கண்மணி. பார்த்தவங்களால கத்தவும் முடியல, சத்தம் போடவும் முடியலங்க, எழவும் முடியல. அப்படியே நல்லாவே கண்ணு முழிச்சு பார்த்துட்டே இருக்காங்க. இது கனவா நிஜமா அப்படின்றதும் அவங்களுக்கே புரியல. அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தவங்க அது இது கனவா இல்லையா அப்படின்னு அவங்கள அவங்கள கிள்ளி கூட பாக்குறாங்க. அது அவங்களுக்கு நிஜம் அப்படின்றது தெரிஞ்சிருச்சுங்க. அப்படியே கொஞ்ச நேரம் இந்த கண்மணி அந்த உருவத்தை நல்லா உத்து உத்து பார்த்துட்டு இருந்திருக்காங்கங்க. அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டு இருந்த அந்த உருவமானது எதிர்த்த பெட்டு சைட்ல இருந்து அப்படியே இந்த கண்மணியை ஒரு பார்வை பாக்குற மாதிரி இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. கண்ணு காது எதுவுமே ஆனா தெரியல. அது ஒரு புகை மாதிரியான ஒரு உருவம் இவங்களை பார்த்தபடி அப்படி ஸ்டாப் ஆகி நிக்கிற மாதிரி பார்த்திருக்காங்க. பார்த்தவங்களுக்கு அவ்வளவுதாங்க அள்ளு விட்டுருச்சு. என்னடா இது இப்படி இருக்கே, இத்தனை வருஷமா இங்கதான் படிக்கிறோம், இது மாதிரி எதுவுமே நடந்ததே இல்லையே அப்படின்னு ஆன்னு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க போட்ட சத்தத்துல பக்கத்துல இருந்த எல்லா ரூம்ல உள்ளவங்களும் ஓடி வந்துட்டாங்கங்க. வந்து கதவை தட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போதான் கதவை தட்டுற சத்தம் கேட்டுதான் இந்த இன்னொரு பெட்ல ஆப்போசிட்ல படுத்திருந்தாங்களே அந்த ஃப்ரெண்டு முழிக்கிறாங்க.
என்னடா இவ்வளவு பேர் வந்து கதவை தட்டிட்டு இருக்காங்களே என்ன அப்படின்னு இந்த ஃப்ரெண்டுக்கு ஒண்ணுமே புரியாம அப்படியே அந்த பெட்ல இருந்து இறங்கி வந்துட்டு கதவை திறக்காங்க. அப்போ இந்த கண்மணி மேல் பெட்ல இருந்து கீழ் பெட்டுக்கு இறங்கி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எதுக்காகடி இப்படி கத்துனீங்க, என்னடி நடந்துச்சு, நைட் நேரத்துல தூங்குறதுக்கு கூட விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்மணியை மத்த ரூம்மேட்ஸ் எல்லாம் திட்டுறாங்க. என்னடா எல்லாருமே வந்து இப்படி திட்டிட்டு இருக்காங்களே, இவளும் அப்படியே பேயா இருந்த மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காளே அப்படின்னு இன்னொரு ஃப்ரெண்டுக்கு ஒண்ணுமே புரியலைங்க. அதுக்கப்புறமா தான் என்னதான் ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த கண்மணி அப்படின்றவங்க ஒரு கெட்ட கனவு கண்டேன், அதனாலதான் இந்த மாதிரி கத்திட்டேன் அப்படின்னு மத்த ரூம்மேட்ஸுக்கெல்லாம் சொல்லி அப்படியே அவங்க எல்லாருமே அவங்களோட ரூமுக்கு போக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த கண்மணியும் இன்னொரு ஃப்ரெண்டு இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த ரூம்ல இருக்காங்கங்க. அப்போ இந்த கண்மணி வந்துட்டு இந்த மாதிரி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இன்னொரு ஃப்ரெண்டு நம்பவே இல்லை, இதெல்லாம் உன்னோட கற்பனையா இருக்கும் அல்லது நீ சொன்ன மாதிரி இந்த கெட்ட கனவா இருக்கும், அதெல்லாம் பெருசுப்படுத்தாத, அமைதியா படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த ஆப்போசிட்ல ஆப்போசிட்ல தானே படுத்திருந்தாங்க மேல் பெட்ல, இப்போ ரெண்டு பேருமே கீழ் பெட்ல ஆப்போசிட்ல ஆப்போசிட்ல படுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல மறுபடியும் இந்த கண்மணிக்கு தூக்கமே வரலைங்க. என்னடா இது இப்படி நடக்குதே அப்படின்னு பிறண்டு பிறண்டு அந்த பக்கம் இந்த பக்கம் படுத்துட்டு இருக்காங்க. அப்படி படுத்துட்டு இருந்த இந்த நேரத்துல இந்த கண்மணி மறுபடியும் அந்த நிழல் மாதிரியான அந்த உருவத்தை பாக்குறாங்கங்க. பார்த்தவங்க மறுபடியும் கத்துனா இந்த ரூம்மேட்ஸ் எல்லாம் வந்துருவாங்க, வந்தா பயங்கரமா திட்டுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே அமைதியாவே படுத்துட்டு இருக்காங்க. மெதுவா அந்த ஆப்போசிட் பெட்ல இருந்து இவன் இந்த கண்மணி படுத்துட்டு இருக்க அந்த பெட்டுக்கிட்ட வந்த உருவம் அப்படியே அது அரைஞ்சிச்சா இல்ல என்ன பண்ணுச்சுன்னு அவங்களுக்கே புரியல. டக்குன்னு அவங்க அப்படியே மயக்கமே ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா காலையில விடிஞ்ச பின்னாடி தாங்க எந்திரிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே எழுந்து பாத்ரூம் போலாம் அப்படின்னு போகும்போதுதான் இந்த கண்மணியும் அவங்களோட ஃப்ரெண்டும் ரெண்டு பேருமே அப்படியே பேசிக்கிட்டே வராங்க. அப்போ இந்த கண்மணி எனக்கு கண்ணமெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குடி, இந்த கன்னத்துல ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ அந்த ஃப்ரெண்டு பார்த்துட்டு மிரண்டே போயிட்டாங்கங்க. என்னடி ஆச்சு, உன் கண்ணம் இவ்வளவு செவந்திருக்கு, என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ இந்த கண்மணி நைட்டு நான் பார்த்த உருவம் என்னை என்ன பண்ணுச்சுன்னு தெரியல, ஆனா எனக்கு பக்கமா வந்தது மட்டும்தான் தெரியும், இப்போ காலையில எழுந்து பார்த்தா பயங்கரமா கண்ணமெல்லாம் எரியற மாதிரி இருக்கு, வலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே பாத்ரூம் கண்ணாடி பார்க்கும்போது அந்த கண்ணமே ஃபுல்லாவே ரெட் ஆயிடுச்சுங்க. ரத்தம், அந்த ரத்தம் கட்டினா அந்த கண்ணி பூச்சின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இது இப்படி இருக்கேன்னு யாருக்குமே ஒண்ணும் புரியல. மத்த ஃப்ரெண்ட்ஸுமே வந்துட்டு பாக்குறாங்க, என்னடி ஆச்சு உனக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அப்பவும் இந்த கண்மணிக்கு அவங்களுக்கே என்ன நடந்துச்சுன்றது தெரியல. எல்லாருமே அப்புறம் அதுக்கப்புறம் அதை பெருசுப்படுத்தாம எல்லாம் அவங்க அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அன்னைக்கு காலேஜ் லீவு. இந்த கண்மணியோட ஃப்ரெண்டு அவங்க ரெண்டு பேரும் கேண்டீன்ல போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதன் பிறகு அப்படியே ரூமுக்கு வராங்க. வந்து படிச்சு முடிச்சுட்டு ஈவினிங் போல ரெண்டு பேரும் உட்காந்து தனிமையா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த கண்மணி அப்படின்றவங்க நைட் நடந்த விஷயத்த அப்படியே மனசுக்குள்ள பயத்தோட அப்படியே பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அது அவங்களுக்கு அப்படியே கண்ணுக்கு நேராவே இப்போ நடந்த மாதிரி அந்த நைட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன ஆச்சடி, எதுக்கடி இந்த மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அவங்க கண்மணியை வந்து அந்த விஷயத்துல இருந்து டைவர்ட் பண்றதுக்காக அவங்க ஃப்ரெண்டும் எவ்வளவோ முயற்சி செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா நைட் ஆயிடுச்சுங்க. நைட் ஆன பிறகு இவங்க எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு கண்மணியும் அவங்களோட ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே அசைன்மெண்ட் எழுதிட்டு இருக்காங்க. இந்த கண்மணியோட ஃப்ரெண்டு வந்து எனக்கு தூக்கம் வருது, நான் போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்குறாங்க. இந்த கண்மணி மட்டும்தான் அன்னைக்கு தனியா அவங்களோட ரூம்ல ஒரு சின்ன டேபிள் மாதிரி இருக்கு. அந்த டேபிள்ல வச்சு எழுதிட்டு இருக்காங்க, சின்னதா ஒரு லைட் போட்டுட்டு. அந்த நேரத்துல இந்த ஃப்ரெண்டு வந்து ஆழ்ந்த தூக்கத்துல போயிட்டாங்கங்க. கண்மணியும் அப்படியே எழுதிக்கிட்டே இருந்துட்டு அவங்களும் அவங்கள அறியாமலே தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அன்னைக்குதான் இந்த கண்மணி அப்படின்ற பிள்ளைக்கு இன்னுமே அதிபயங்கரமான சம்பவம் நடக்குது. இந்த கண்மணி அப்படின்றவங்க அந்த டேபிள் மேலேயே அப்படியே படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க இல்லையா? அப்படியே கொஞ்ச நேரத்துல ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துல இந்த கண்மணி தானாவே மெதுவா கண்ணை முழிச்சு பாக்குறாங்க இந்த டேபிள் மேல படுத்துட்டு இருந்ததுனால. அப்படியே எழுந்து பெட்டுக்கு போலாம் அப்படின்னு போகும்போது அன்னைக்கும் இந்த கண்மணி அப்படின்றவங்க அவங்க கண் கூட கண்ணுக்கு நேருக்கு நேரவே பக்கத்திலேயே பார்த்துருக்காங்கங்க. அது ஒரு ஆணோட உருவம் மாதிரி இருக்கு. இந்த பெட்டுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் கண்மணியோட பெட்டும் இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்காங்களே அவங்களோட பெட்டுக்கும் இடையில அப்படியே மெதுவா நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. அது பொண்ணு நடந்தா ஒரு மாதிரி இருக்கும், ஆண் நடந்தா ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? ஆனா அது ஒரு ஆண் அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா என்னடா இது நமக்கு இப்படியே நடந்துட்டே இருக்கு அப்படின்னு இந்த கண்மணிக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறமா மெதுவா அப்படியே கட்டில் மேல போய் படுக்கிறாங்க. அப்படி படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி குனிறாங்கங்க. அந்த பெட்ஷீட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கீழே குனிறாங்க. அந்த நேரத்துல இந்த கண்மணியோட முதுகுல யாரோ பட்டார்னு அடிச்ச மாதிரி ஒரு சத்தம். அந்த சத்தம் இந்த நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்த அந்த ஃப்ரெண்டுக்கும் கேட்டு அப்படியே திடுக்குன்னு எந்திரிச்சு என்னாடி சத்தம் என்னாடி சத்தம் அப்படின்னு கேட்கற அளவுக்கு அவ்வளவு ஒரு சவுண்டா இருந்திருக்கு. அதன் பிறகு இந்த ஃப்ரெண்டு வந்துட்டு என்ன ஆச்சு, என்னத்தை கீழே போட்டா, இல்ல எதையாவது உடைச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்லடி, என் முதுகுலதான் யாரோ அடிச்சுட்டாங்க, நீ தாண்டி என்ன அடிச்ச அப்படின்னு கண்மணி சொல்றாங்க. அடிச்ச சத்தம் கேட்டுதான் நானே எழுந்து வரேன், நான் எங்க உன்னை அடிச்சேன் அப்படின்னு ரெண்டு பேருமே அப்படியே மாத்தி மாத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த கண்மணி அப்படின்றவங்களுக்கு ஒரு சின்ன டவுட். ஆல்ரெடி இவங்க படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லி வரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு உருவம் அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்து போறதை பார்த்தாங்க இல்லையா, ஒருவேளை அந்த ஆன்மாவோட விலையா இருக்குமோ அப்படின்னு. அதுக்கப்புறமா என் முதுக பாருடி, எனக்கு பயங்கரமா வலிக்குது எரியுது அப்படின்னு சொல்றாங்க. டக்குன்னு அந்த ரூம்ல இருந்த லைட்டை போட்டுட்டு அந்த ஃப்ரெண்டும் அந்த ட்ரெஸ்ஸை விளக்கிட்டு பாக்குறாங்க. அப்படி பார்த்த இந்த ஃப்ரெண்டு அப்படி நடுங்கியே போயிட்டாங்கங்க. யாரடி உன்னை அடிச்சாங்க இந்த அளவுக்கு அப்படியே அஞ்சு விரலும் பதிஞ்ச மாதிரி அந்த இடம் ஃபுல்லாவே அப்படியே ரெட்டா ஆயிடுச்சுங்க. அந்த முதுகு ஃபுல்லாவே. என்னடி இப்படி ஆயிடுச்சு, நேத்து கன்னத்துல இந்த மாதிரி இருந்துச்சு, இன்னைக்கு முதுகுல இந்த மாதிரி இருக்கு, என்னதான் நடக்குது அப்படின்னு கேட்கும்போது, நான் சொன்னா நீ தான் நம்ப மாட்டியே, அது ஒரு பேய், அந்த பேய் என்னை விடாம துரத்திட்டே இருக்கு, தினமும் என்னை தூங்கும் போது இந்த மாதிரியே தான் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த கண்மணி சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு அப்போதான் கொஞ்சம் அந்த சீரியஸ்னஸ் வருதுங்க. அந்த கண்மணி சொன்னதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு அப்பதான் புரியவே வருது. அதுக்கப்புறமா ஏதேதோ சமாதானம் சொல்லி ரெண்டு பேருமே அப்படியே கீழே பாய் விரிச்ச மாதிரி போட்டு ரெண்டு பேரும் ஒரே இடத்துல படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்காங்கங்க.
அதுக்கப்புறம் காலையில எழுந்து இவங்க காலேஜுக்கு கிளம்புறாங்க. காலையில கிளம்புனதும் இவங்க ஃப்ரெண்ட் எல்லாம் அந்த லீவுக்கு போயிருந்தாங்களே அவங்க எல்லாம் வந்துட்டாங்க. ஆனா இந்த கண்மணி அப்படின்றவங்க நான் ஊருக்கு போறேன், ஊருக்கு போயிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு வந்துடுறேன், அப்போதான் எனக்கு மனசு கொஞ்சம் திருப்தியா இருக்கும், எனக்கு அந்த பயம் இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஃப்ரெண்டுகிட்ட சொல்றாங்க. மத்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்குமே இந்த விஷயம் எதுவுமே தெரியாதுங்க. சொன்னா அவங்களும் பயந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த யாருக்கிட்டையுமே சொல்லல. அதுக்கப்புறமா இந்த கண்மணி அப்படின்றவங்க அவங்களோட ஊருக்கு போறாங்க. போன பிறகுதான் இன்னுமே பயங்கரமான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிக்குது இந்த கண்மணியோட வாழ்க்கையில. கண்மணி எப்பவும் போல காலேஜ்ல இருந்து அவங்களோட ஊருக்கு போறாங்க. அங்க போன பிறகு இவங்களோட அப்பா அம்மா எல்லாருக்குமே ஒரே சந்தேகம், என்ன பொண்ணு சனி ஞாயிறு லீவு லீவ்ல தான் எப்பவுமே வருவாங்க, அதுவும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அல்லது மாசத்துல ஒரு தடவை தான் வருவாங்க, இப்போ சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்திருக்காளே அப்படின்னு சொல்லி. அப்போ இவ அவங்க அப்பா கண்மணிட்ட கேட்கும் போது, இல்லப்பா எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாத மாதிரி இருந்துச்சு, அதனாலதான் நான் அது சொல்லாம வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த கண்மணியை அந்த விஷயத்த சொல்லாம மறைச்சிட்டாங்கங்க. நான் காலேஜ்லயும் ரெண்டு நாளைக்கு லீவ் சொல்லிட்டு வந்துட்டேன்ப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் ரெண்டு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் பெருசுபடுத்தாம அவங்க அப்பா அம்மா எல்லாருமே அந்த விஷயத்த அப்படியே விட்டுட்டாங்கங்க. அன்னைக்கு நைட்டு இந்த கண்மணியோட வீட்லயே இன்னும் ஒரு சம்பவம் நடந்துச்சு. இந்த கண்மணியோட அப்பா அம்மா எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்க. இந்த கண்மணியும் அப்படியே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கண்மணி அவங்களுக்கு மட்டும் மணி பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி இருக்குங்க. அந்த நேரத்துல அப்படியே இவங்களுக்கு பக்கத்துலயே யாரோ பெருமூச்சு விட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்திருக்கு. அப்பவும் இந்த கண்மணி ஒரு பயத்தோட மறுபடியும் இந்த பேய் இங்கேயும் வந்துருச்சா, அங்கதான் வந்து நம்மள தொல்லை பண்ணுதுன்னா இங்க வந்தும் நம்மள தூங்க விட மாட்டேங்குது அப்படின்னு போர்வையை மெதுவா விலக்கிட்டு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த கண்மணி நினைச்சது சரிதாங்க. அந்த இடத்துல அந்த ஆன்மா தான் அங்க உட்கார்ந்துட்டு பெருமூச்சு விடுற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுத்துருக்கு. அப்படியே போர்வை நல்லா இறுக்கி போத்திட்டு படுத்து தூங்கிடுறாங்க. அன்னைக்கு முழுசுமே அந்த போர்வை கொஞ்சம் கூட விளக்காமலே இருந்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில விடியுதுங்க. விடிஞ்ச பிறகு அவங்களோட வீட்டுல எல்லாருமே அவங்க அவங்களோட வேலையை பார்க்க போயிட்டாங்க. இந்த கண்மணி மட்டும்தான் வீட்டுல இருந்திருக்காங்க. கண்மணியும் நல்லா நைட்ல எல்லாம் சரியா தூங்காதனால பகல்ல நல்லா தூங்கிட்டாங்க. அன்னைக்கு ஈவினிங் இந்த கண்மணியோட வீட்டுல வெளியே போன அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த பிறகு சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்பவும் போல நேரமாவே அவங்க அப்பா அம்மா எல்லாருமே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கண்மணி அப்படின்றவங்க மட்டும் ஹால்ல உட்கார்ந்து டிவி பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அப்படியே ஒரு சேர் மேல சாஞ்சபடி உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த டிவி பார்த்துட்டு இருந்த கண்மணி அவங்கள அறியாமலே மெதுவா அப்படியே தூங்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. டிவி பாட்டுக்கு டிவி ஓடிட்டே தான் இருக்கு. நல்லாவே ஆழ்ந்த தூக்கத்துல இருந்திருக்காங்க. படுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் தான் இருக்கும். அந்த நேரத்துல இந்த கண்மணி அப்படின்றவங்களுக்கு இவங்களை சுத்தி ஃபுல்லா அப்படியே சில்லுன்னு காத்து வீசுற மாதிரியான ஒரு ஃபீல் வந்திருக்குங்க. என்னடா நம்ம நல்லாவே நார்மலா படுத்துட்டு இருந்தோம், இவ்வளவு நேரம் இந்த மாதிரி இல்லையே அப்படின்னு மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாங்க. இவ்வளவு குளு குளுன்னு காத்து வருது, ஃபேன் காத்தை விட அது ரொம்பவே ஜில்லுன்னு இருந்திருக்கு. ஏசி காத்து அடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கு. என்னடா அப்படின்னு மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாங்கங்க. அவங்க கண்ணு முழிச்சு பார்த்த இடமோ ஒரு சுடுகாடு. சுடுகாட்டுக்கு நடுவுல ஒரு நடு ரோடு, ரோடு கொஞ்சம் உள்ள தள்ளி சுடுகாடு, அதுக்கு இடையில உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க இந்த கண்மணி அப்படின்றவங்க.
அப்படியே எழுந்ததும் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி வர்றாங்கங்க. பின்னாடியே யாரோ துரத்திட்டு வர்ற மாதிரியான ஒரு ஃபீல் ஆயிருந்திருக்கு இந்த கண்மணி அப்படின்றவங்களுக்கு. மெதுவா அப்படியே திரும்பி பார்க்கும்போதும் அங்க யாருமே இல்லை. ஆனா இந்த கண்மணி யாரோ துரத்துற மாதிரி இவங்களுக்கு உள்ளுணர்வு வந்துட்டே இருந்திருக்கு. நேரா வீடு வந்து சேர்றாங்க. கண்மணியோட அப்பா அம்மா எல்லாரையுமே எழுப்பிட்டு, என்னை காப்பாத்துங்க, சீக்கிரமா என்னை காப்பாத்துங்க, எனக்கு என்னமோ ஆகுது, இந்த மாதிரிதான் ஒரு பேய் என்னை ரொம்பவே தொல்லை பண்ணுது, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல அப்படியே நடு வீட்டுல உட்காந்துட்டு அலறிட்டு இருக்காங்க. என்னத்துக்குடா பொண்ணு இப்படி அலறா அப்படின்னு ஒண்ணுமே புரியாமலே இவங்க அப்பா அம்மா எல்லாருமே அமைதியா இருமா, அமைதியா இருமா அப்படின்னு சொல்லி இவங்களும் எவ்வளவோ சமாதானம் பண்றாங்க. இந்த கண்மணின்றவங்க சமாதானமே ஆகல. அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது தான் அந்த காலேஜ்ல நடந்தது, அன்னைக்கு நைட்டு அவங்களோட வீட்டுல நடந்தது எல்லா விஷயத்தையுமே இந்த கண்மணி அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க. அப்போதான் இவங்க அப்பா அம்மாவுக்கு புரிஞ்சிருக்குங்க, கண்மணி சும்மா இந்த ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்றதுக்காக வீட்டுக்கு வரல, ஏதோ ஒரு பிரச்சனையினாலதான் வந்திருக்கா அப்படின்னு. அதுக்கப்புறமா இவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, சரிம்மா நாளைக்கு நம்மளோட கோவில் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், அங்க போயிட்டு குறி சொல்றவங்கள்ட்ட குறி கேட்டோம்னா உனக்கான பிரச்சனையை தீர்த்து வச்சிருவாங்க அப்படின்னு ஆறுதல் படுத்தி அன்னைக்கு நைட்டு கண்மணியை படுத்து தூங்க வச்சிருக்காங்க எல்லாருமே. அதுக்கப்புறமா இவங்க அப்பா சொன்ன மாதிரி அடுத்த நாள் காலையில இவங்க குடும்பத்தோட அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போறாங்கங்க. அங்க போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல இந்த குறி சொல்றவங்க அந்த கோவிலுக்குள்ள வராங்க. வந்த பிறகு இந்த கண்மணியோட அப்பா அம்மா கண்மணி எல்லாருமே அந்த குறி சொல்றவங்களோட முன்னாடி போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த குலதெய்வத்தோட அருள் இறங்கின அந்த குறி சொல்றவங்க அப்படியே ஆங்காரமா ஆடிக்கிட்டே இந்த கண்மணிக்கு நடந்த விஷயத்த அப்படியே அவங்க நேர்ல இருந்து பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியே சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணை ஒரு ஆண் வந்து விடாம துரத்திட்டே வந்திருக்கான், இந்த ஆணோட ஆன்மா இந்த பொண்ணை விட்டு அவ்வளவு சீக்கிரம் விலகவே விலகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் எதனால இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த குறி சொல்றவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்கங்க. இவங்க அப்பா அம்மா எல்லாருமே அப்படியே ஆடி போயிட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னு பார்த்தா, இந்த கண்மணி அப்படின்றவங்க அந்த பக்கத்து வீட்டுல ஒரு பையன் இறந்து போயிட்டாரு இல்லையா, அந்த பையன் வந்து இந்த கண்மணி ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்து. அந்த பையன் இந்த கண்மணியை மட்டும் இல்லைங்க, இன்னுமே நிறைய பொண்ணுங்களோட பேசுறது, இந்த லவ் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பழகுறது இந்த மாதிரி இருந்திருக்கான். இந்த விஷயத்த கண்மணி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனாலும் இந்த கண்மணி நம்பவே இல்லைங்க, நம்மளோட லவ்வர் அந்த மாதிரி பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த விஷயம் உண்மை அப்படின்றது ஒரு நாள் இந்த கண்மணிக்கு தெரிய வருது. அதுவும் அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸுங்க மூலியமாவே தெரிய வந்திருக்குங்க. இவன் இப்படித்தாம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பவும் கொஞ்சம் டவுட் பட்ட அந்த கண்மணி அவங்களோட லவ்வர்கிட்ட போயிட்டு நேருக்கு நேராவே கேட்டுறாங்கங்க, நீ இந்த மாதிரி தான் இருக்கியா, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத, உனக்குன்னு நான் இருக்கேன், எனக்குன்னு நீ இருக்க, நான் இந்த மாதிரி பண்ணுனா நீ ஒத்துக்குவியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சின்னதா ஒரு ஆர்குமெண்ட்ல ஈடுபடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த கண்மணி கொஞ்சம் கொஞ்சமா இந்த லவ்வர்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கங்க. ஏன்னு பார்த்தா நான் அப்படிதான் இருப்பேன், உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க.
அதுக்கப்புறமா சரி ஓகே அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்ச பிறகு இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் சேர்ந்து பக்கத்துல உள்ள ஒரு பார்க்குக்கு போகிறாங்க. அந்த இடத்துல இந்த கண்மணியும் போயிருக்காங்க. அப்போ எல்லாருமே பார்க்கு ஃபுல்லாவே விளையாடிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த கண்மணி ஒரு இடத்துல அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது இந்த லவ்வர் இன்னொரு பொண்ணோட அப்படியே கிஸ் பண்ணிட்டு பேசிட்டு கொஞ்சிட்டு இருக்கிற மாதிரி பார்த்திருக்காங்க. பார்த்தவங்களுக்கு அப்படியே உயிரே இல்லாத மாதிரி ஆயிடுச்சுங்க. என்னடா நம்ம இவ்வளோ நம்பணும், இவ்வளோ சொல்லியும் இந்த மாதிரி அவன் திருந்தவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா சுத்தமாவே அந்த லவ்வரோட பேசுறது, அந்த லவ்வரை பாக்குறது, இந்த விஷயம் எதுவுமே இல்லாம இருந்திருக்காங்க. அந்த பையனும் வந்து விடாம கண்மணியை வந்துட்டு நிறைய டைம் ஃபோன் பண்றது, பாக்கிறதுக்கு வர்றது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்காங்க. எல்லாத்தையுமே இந்த கண்மணின்றவங்க அவாய்ட் பண்ணிருக்காங்க. அப்பவுமே இந்த கண்மணியோட லவ்வர் திருந்தவே இல்லைங்க. இன்னுமே நிறைய பொண்களோட பேசுறது, பழகுறது இந்த மாதிரி இருந்திருக்காரு. சுத்தமா இந்த கண்மணி வெறுத்தே வெறுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கண்மணின்றவங்க அந்த லவ்வரை திரும்பி கூட பார்க்கலங்க. அவங்களோட படிப்புல மட்டுமே கவனமா இருந்திருக்காங்க. அப்படியே இவங்க காலேஜ் எல்லாம் படிச்சு முடிக்க போற நேரத்துலதான் இந்த தேர்ட் இயர்ல தான் இந்த பையன் வந்துட்டு ஒரு நாள் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்கான். அந்த பையனோட ஆன்மா தான் இந்த பொண்ணை விடாம துரத்திட்டு வந்திருக்கு. ஏன்னு பார்த்தா எனக்கு கிடைக்காத பொண்ணு வேற யாருக்கும் கிடைக்க கூடாது, நானே இறந்து போயிட்டேன், இவ மட்டும் என்னத்துக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஆன்மா வந்து ரொம்பவே ஆக்ரோஷத்தோட இந்த பொண்ணை பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு அந்த குறி சொல்றவங்க எல்லா விஷயத்தையுமே சொல்லி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கண்மணியை இந்த ஆன்மாட்ட இருந்து எப்படி காப்பாத்துறது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ அந்த குறி சொல்றவங்கள இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. நடு ராத்திரியில இந்த நடுநிசி நேரத்துல சாமத்து பூஜை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூஜை, பயங்கரமான பூஜை. அந்த பூஜை பண்ணி இந்த ஆன்மாவை பொண்ணோட ஒரு உடம்புல இறக்கி அந்த ஆன்மாவுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு விலக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அன்னைக்கு குலதெய்வ கோயில்ல இருந்து வீட்டுக்கே வரலங்க. அன்னைக்கே அந்த நடு சாமத்து வேலை அந்த பூஜையே செய்யறதுக்கு இந்த அப்பா அம்மா கண்மணி எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. அந்த குறி சொல்றவங்களும் சரி ஓகே இன்னைக்கே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நடுராத்திரியில பூஜையை ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படி பல பல பயங்கரமான பூஜைகள் எல்லாம் செஞ்சு அதுக்கப்புறமா இந்த கண்மணியோட உடம்புல அந்த ஆன்மாவை இறக்குறாங்க. இறங்கி எதுக்காக இந்த பொண்ணை பின் தொடர்ந்து வந்துட்டே இருக்க, என்னதான் உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, எனக்கு இவதான் வேணும், இவளை நான் கொன்னு கூட்டிட்டு போகணும், என் கூடவே அவளும் வரணும், எனக்கு கிடைக்காதவ வேற யாருக்குமே கிடைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா ஆக்ரோஷமா பேசுதுங்க. எல்லா பெண்களும் நான் பாக்குற எல்லா பெண்களும் என்ன வந்துட்டு லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்குவேன், அதே மாதிரி எல்லாருமே இருப்பாங்க. ஆனா இவ ஒருத்தி மட்டும்தான் என்ன லவ் பண்ணிட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனவ அப்படின்னு அந்த ஆன்மா சொல்லியிருக்குங்க. சொன்ன பிறகு சரி நீ தான் இறந்து போயிட்டல, இந்த பொண்ணாவது நல்லா வாழட்டும் விட்டுரு, இதுக்கப்புறம் அந்த பொண்ணை தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடியாது, நான் விட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த ஆன்மாவும் ஆக்ரோஷமா பேசியிருக்கு. அதுக்கப்புறமா அந்த பேயோட்டுற அந்த குறி சொல்றவங்க இருக்காங்களே, அவங்க தான் அந்த பேயோட்டுற பூஜையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களோட உடம்புல இந்த கண்மணியோட அந்த குலதெய்வம் வந்து இறங்கிருச்சுங்க. இறங்கி ஆக்ரோஷமா ஆவேசமா அந்த பொண்ணை போட்டு பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த ஆன்மா இறங்கியிருக்க அந்த கண்மணியை.
ஒரு அஞ்சு ஆறு அடி அடிச்சிருக்காங்கங்க சாட்டையாலே. அடிச்ச பிறகு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி தீர்க்கமா நின்னது மறுபடியும் இந்த அருள் இறங்குனா அந்த குறி சொல்ற அம்மா பயங்கரமா போட்டு அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இனிமே நீ வரக்கூடாது, நீ வந்த அப்படின்னா உன்னை வந்துட்டு நான் இந்த உலகத்துல இல்லாமலே பண்ணிருவேன் அப்படின்னு மிரட்டி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா சரி ஓகே நான் போயிடுறேன் நான் போயிடுறேன் அப்படின்னு அந்த ஆன்மாவும் அப்படியே இந்த கண்மணியோட உடம்புல இருந்து விலகி போயிடுச்சு. இந்த குறி சொல்றவங்களுக்கும் அப்படியே அந்த அருள் எல்லாம் இறங்கி அதுக்கப்புறமா இந்த பேயோட்டின பொண்ணுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லா விஷயத்தையுமே செஞ்சிருக்காங்க. தாயத்து ஒண்ணு கட்டி விட்டுருக்காங்க. அந்த பொண்ணு அப்படியே நார்மல் நிலைமைக்கு கொண்டுட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த கண்மணிக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம அப்படியே மெதுவா எழுந்து உட்கார்றாங்க. அந்த ஆன்மாவெல்லாம் விலக்கி விட்ட பிறகு இந்த கண்மணி அப்படின்றவங்களுக்கு மறுபடியும் அந்த ஆன்மா கண்ணுக்கு தெரியறதோ இல்ல அந்த ஆன்மாவால தொந்தரவோ எதுவுமே இல்லாம இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு இவங்க மறுபடியும் காலேஜ் போக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு ஒர்க்குக்கு போயிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு திருமணமும் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல இந்த கண்மணி அப்படின்றவங்களுக்கு திருமணமும் ஆக போகுது. இந்த சம்பவம் என் வாழ்க்கையிலேயே மறக்கவே முடியாது சிஸ்டர், என் வாழ்க்கையவே புரட்டி போடுற அளவுக்கு நடந்த ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை கண்மணி அப்படின்றவங்க தான் சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வை சொன்ன கண்மணிக்கு நீங்க எப்பவுமே பாசிட்டிவாவே திங்க் பண்ணுங்க, நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறதாவே நீங்க ஃபீல் பண்ணவே கூடாது, எப்பவுமே நம்ம பாசிட்டிவா இருந்தோம் அப்படின்னா இந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்ம பக்கத்திலே நெருங்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கூடவே எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி த்ரில்லிங்கான ஹாரரான ஸ்டோரிஸ் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சின்ன ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.